ஆண்டவா பரம்பொருளே, உங்க கூட முதல் முறையா நான் வந்திருக்கேன்.
என்ன? ஆமா
நான் உலகமெல்லாம் நடந்து வந்தேன் பாருங்க.
ஆமா,
பார்வதிக்கு எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு.
களைப்பா இருக்கா?
களைப்பா தீர்க்கணும்னு சொன்னா நம்ம ஒரு மரத்தடியில அமர்ந்து நிழலார இளைப்பாரி நம்ம போனா என்ன?
களைப்பா இருந்தா 12 மணி ஆயிட்டுனா எங்கேயாவது வாங்கி குடிக்கலாம்.
12 மணிக்கா?
ஆமா
என்ன களைப்பு தீர்க்க? டானிக்கா?
ஆமா, டானிக்க, கருப்பு டானிக்க, கருப்பு டானிக்க, டாம் டாம் டானிக்க.
அது என்ன டானிக்கு? வேண்டாங்க,
ஆமா ஆமா, 12 மணிக்கு ஆகணும். கடை திறக்குமா?
கருப்பா இருக்காதுங்க, காப்பி
ஆ, காப்பி இருக்குமா? ரெண்டு ஒன்று தான் ரெடி.
கடுங்காப்பிய மாதிரி இருக்கும் பாத்துக்கோ.
ஆ,
பேரியல் கூட கூட போட்டோம்னா ரொம்ப நல்லா தெரியும்.
களைப்பா இருந்துச்சுன்னா ஒரு பாட்டில் வாங்கி அடிச்சிட்டோம்னா அப்படியே உடம்பு பூரா நனைஞ்சிரும்.
அதெல்லாம் ஆம்பளைகளுக்கு உங்களுக்கு களைப்பு தீர்க்கணும்னா 12 மணிக்கு கடையை திறந்து ஒரு குவார்டர் தான், ஒரு பீர் தான், ஒரு புல்லு ஆகும்.
ஆ ஆமா, எங்களுக்கெல்லாம் களைப்பா இருந்தால் நாங்கள் அப்படி தான் அடிப்போம்.
உங்களுக்கு களைப்பு தீர்க்கணும்னா நீங்க அப்படி அடிப்பீங்க, நல்லா படுத்து உறங்குவீங்க.
ஆமா,
குடிக்க வேண்டியதான், கோழி பிரியாணி சாப்பிட வேண்டியதான், குப்பரை படுக்க வேண்டியதான்.
நாங்கள் கூட குப்புறப்படுத்துக்கிடுவோம்.
பொம்பளை நாங்க என்ன செய்வோம்?
நீங்கள் என்ன செய்ய?
பீர் வாங்கி அடிக்கவா?
ஆ
முதல்ல உன் வீட்டுக்காரிக்கு வாங்கி கொடு.
நாளைக்கு வாங்கி
அவ அடிச்சதுக்கு பிறகு நல்லம்மா அடுத்தவங்களுக்கு
ஆமாய்யா, உன் பொண்டாட்டி வாங்கி நாங்கள் என்ன பண்ணிக்கணும்?
பேசாம ஆ.
ஐயா வயிற்று வசதி.
அவ தானே பீர் வாங்கி கொடுப்பேன்னு சொன்னா பொம்பளையில வீட்டுக்காரி
ஆ பிறகு ஆ
எதுக்கு? அதுக்குதான் சொன்ன, ஏற்கனவே நடந்திருக்கு.
நல்ல குடும்பம், நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம்.
ரெண்டு பேரும் அடிச்சா எப்படி இருக்கும்?
சரி.
அப்போ ஆம்பளைங்க உங்களுக்கு களைப்பு தீர்க்கணும், கவலையை தீர்க்கணும், ஒரு குவார்டர் அடிச்சா முடிஞ்சு போச்சு.
ஆ சரி.
நாங்க பொம்பளை எப்படி கிடையாது. கொஞ்ச நேரம் இந்த பீடி தட்டை ஓரமா வச்சுட்டு கணக்கு போட்டு எடையை வெட்டி எடையை பணிய வச்சு அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் உறங்கி முடிச்சு அந்த தட்டை தூக்கி சுத்துவாங்க பாரு.
ஆ விஜய். ஆமா,
பீடி சுத்துனாங்கன்னா உப்பா குமிஞ்சிரும்.
ஆமா, சனிக்கிழமை சம்பளம்னு வச்சுக்கோ, எதிர்பார்த்து நிப்பா வீட்டுல.
ஞாயிற்றுக்கிழமை தான் பெண்களுக்கே ரெஸ்ட்.
ஆமா
அதுவும் ஞாயிற்றுக்கிழமைன்னு தான் பேரு.
ஆமா
இந்த வீட்டுல இருக்க பாரு இந்த குடிகார பைய 5-6 நாளைக்கு வேலைக்கு போனா ஞாயிற்றுக்கிழமை கிடந்து உயிரை வாங்குதான்.
ஆமா, வாங்குவான் வாங்குவான்.
என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
ரசம் வச்சா சாம்பார் வையும்பா, சாம்பார் வச்சா மட்டன் வையும்பா, மட்டன் வச்சா சிக்கன் வை எனக்கு பிடிக்கலம்பா.
ஆமா, பட்டணும்பா,
அவன் பாட்டுல நிக்க முன்ன இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன்டா வருதுன்னு நினைப்பாங்க.
குடிக்கலம்மா. ஆ,
நாமெல்லாம் ஒரு கோட்டை அடிச்சிட்டோம்னா அப்படியே வீட்டுக்கு வருவேன்.
நினைப்பாங்க.
வீட்டுக்கு வந்தோடனே என் வீட்டுக்கார்ட்ட சாப்பாடு வை அப்படிம்பேன். சாப்பாடு வச்சு கொடுப்பா. நான் சாம்பாரை ஊற்றுவா. சாம்பார்ல ஏன் பருப்பை போட்ட அப்படிம்பேன். உடனே சாம்பாரை கொண்டு ஏன் பருப்பை போட்ட அப்படிம்பேன். உடனே ரசத்தை கொண்டு,
சாம்பார்ல பருப்பு போட யாரு கேட்பா?
ஆமா அப்படிதான் கேட்பேன் நான். சாம்பாரை கொண்டு ஏன் பருப்பை போட்ட அப்படிம்பேன்.
ஆ, ஊத்துவ.
உடனே அவன் ரசத்தை கொண்டு ஊற்றுவா. ரசம் ஏன் இவ்வளோ தண்ணியா இருக்கு அப்படிம்பேன்.
தனியா இல்லாம கட்டியாவா இருக்கும்.
ரசம் வர தொட்டுக்கிட்டாப்புலையா இருக்கும்.
அவ கேட்பா, அட உணர்வு கெட்டவன, பிறகு ரசம் எப்படி தனியாக தான் இருக்கும், பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு நாயை கேட்ட மாதிரி கேட்பா.
ஆ, ஐயா, ஆமா, தனியா தான் இருக்கும். கேப்பாங்க.
என்ன
அது நீ பேசல, உள்ள ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் கேட்க வேலை.
ஆ நான் பேசல, அந்த அரக்கன் பேசுதான். உள்ள போன அரக்கன்.
அப்போ உங்களுக்கு கவலையை தீர்க்கணும், களைப்பு தீர்க்கணும்னா நீங்க கோட்டை அடிச்சா முடிஞ்சு போச்சு.
ஆமா.
பெண்களுக்கு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து உறங்கணும். உறங்கி வச்சா அந்த மனசு நல்லா இருக்கும், உடம்புக்கும் தெம்பா இருக்கும்.
உடம்பு உடம்பு நல்லா சிலாட்டா இருக்கும்.
அப்ப இந்த பார்வதி சொன்னா, களைப்பை தீர்க்கணும்னா அதோ பாருங்க ஒரு அழகான ஆலமரம்.
என்ன என்னது? எனக்கு தெரியும் போட்டேன்.
அந்த ஆலமரத்தடியிலே உட்கார்ந்து சற்று நாமல் அமர்ந்து போனா என்ன இறைவா அப்படின்னு பகவானும் பார்வதியும் வந்தாங்க.
ஆமா வந்தாங்க.
ஆண்டவன் பார்த்தார், அடிக்கடி நம்ம வந்திருக்கோம் போயிருக்கோம், இந்த இடத்துல இந்த ஆலமரமே இல்லையே, இன்னைக்கு இந்த ஆலமரம் இந்த இடத்துல எப்படி வந்துச்சு?
என்ன இல்லையே, என்ன அதிசயமா இருக்கு?
ஆண்டவன் ஞானத்தால் அறிந்து பார்த்தார்.
தியானத்துல வரும்போது
கண்ணபுரானுடைய வேலை என்று கடவுள் சிவன் அறிந்து கொண்டார்.
ஆமைய
சரி பரவாயில்ல, வந்தாச்சு இருந்து போவோம் அப்படின்னு சொல்லி பகவானும் பார்வதியும் அமர்ந்திருந்தாங்க.
சரி. ஆமா
மரத்துல ஒரு சிறிய பாலகன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டி கொண்டிருக்கிறான்.
பாலக ஐயோ
பார்வதி கீழே உட்கார்ந்துருக்கா. கட்டு கட்டு கட்டுன்னு வெட்டக்கூடிய சத்தம் கேட்டு
அது ஒரு மரக்கட்டாருவா அதெல்லாம் கட்டு கட்டு சொன்னாங்க.
அது ஒரு வாங்கி வாங்கி வெட்டுனா வெட்டுவனா.
ஆமா
அப்போ அவன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கானே. அப்போ இந்த பார்வதி ஏறிட்டு பார்த்தா, ஐயையோ சின்ன பையன் புத்தி இல்லா பாலகன் முனிக்கொப்புல உட்கார்ந்துலாம் அவன் அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
இருக்கானே பார்த்தா ஐயா அவன் விடல, சில காரியம் படல, அதனால முடி கொப்புல இருந்து அடிக்கொப்பு.
வேடல பையனுக்கு சில காரியம் படாம இருக்கு.
விவரம் தெரியாத பையன்.
விவரம் தெரியாத பையன் கீழே 10 ஆடு மாடை விட்டுருக்கான்.
ஆமா ஆமா
அந்த ஆடு மாடுகளுக்கு குலக்கொப்பு தீவனம் வேணும்னு சொல்லித்தான் முனிக்கொப்புல உட்கார்ந்து அவன் அடிக்கொப்பை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமைய வெட்டிக்கிறான்.
அப்பந்தான் இந்த பார்வதி கண்டா, இந்த பாலகன் கீழே விழுந்தான்னா செத்துத்தானே போவான், பெற்றவங்களுக்கு பிள்ளையா போய் சேர மாட்டானே.
என்ன அவன் மாட்டுவானே, சேர மாட்டான்,
அப்ப இந்த பிள்ளைய காப்பாத்தணும்னா நம்மளால முடியாது. பெண்ணா பிறந்தவன் மரத்துல ஏற முடியுமா?
முடியாது. நம்ம காப்பியாத்த முடியுமா? நம்மளால காப்பாற்ற முடியாது.
நம்மளால காப்பாத்த முடியாது. காப்பி உன் வீட்டுக்காரி ஆக்கி தருவான்.
இல்ல காப்பி ஆரம்பிக்க ஆகும்.
காப்பி ஆத்தையா நம்ம போய் காப்பாத்த முடியாது.
முடியாது.
ஆண்டவன் சிவபெருமான் நினைத்தால் அந்த பாலகனை காப்பாத்தி விடலாமே என்று பார்வதி பகவான் பக்கத்தில் வந்தார்.
ஆமையா ஆமா பரம்பொருள என்ன
ஆண்டவா பரம்பொருள, அதோ பாருங்க, ஒரு சின்ன பையன் முனிக்கொப்புல உட்கார்ந்து அடிக்கொப்பை வெட்டி கொண்டு இருக்கிறான்.
அவன் பாட்டுக்கு
நீங்க போய் அந்த பாலகனுடைய உயிரை காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க
கீழே விழுந்தாங்கன்னா அவனை பெட்டி வச்சு கூட பிறக்க முடியாது அப்படின்னு பார்வதி சொல்ல, சிவபெருமான் சொன்னார், என் கூட வரும்போது நீ என்ன சொல்லி வந்த?
முடியாது. சொன்ன போது எப்படி நாம வாயை திறக்க மாட்டோம்னு சொன்னேன்.
கடவுளோடு வரும்போது கண்ணன் தங்கை நீ என்னம்மா சொன்ன?
வாயை திறக்க மாட்டோம்னே.
வாயை திறக்க மாட்டேன், மறுவார்த்தை பேச மாட்டோம்னு சொல்லித்தானே வந்த.
உங்க அண்ணன் மேல சத்தியம் பண்ணியே
அண்ணன் மீது ஆணையிட்டு வா போட்டு சட்டம் கட்ட நீயே இப்ப வார்த்தையை மீறலாமா?
நீயே என்ன?
ஆண்டவா, படி இழக்கும் வரைக்கும் தான் நான் எதுவுமே பேச மாட்டோம்னு சொன்னேன்.
நான் நினைச்சேன்.
படி இழந்து முடித்து விட்டாச்சு. இந்த பாலகனுடைய உயிரை நீங்க காப்பாத்தினா என்ன அப்படின்னு சக்தி உமையவள் சொல்ல,
ஆமா என்ன சொன்ன போது
வேட்டு டம்மு டம்மு வேட்டு போடுவாங்க.
ஓலை கொண்டு வந்து
ஆ
உன் பக்கத்துல வந்து சொல்லணும்.
நேற்று தீபாவளிக்கு போட்ட வேட்டில ஒரு வேட்டி கிழிச்சது, ஒரே ஒரு வேட்டி நான் பேக்குள்ள வச்சிருந்தேன்.
ஐயா ஆ ஐயா என்ன தீயை கொளுத்தி விட்டுருவேன்.
மண்டபத்துல இல்ல, அந்த பேக்கு மண்டபத்துல வச்சு காலையில பொறுத்திருந்தேன், இருந்துச்சு.
ஆ ஆ நல்ல வேலை.
நல்லா பொறுக்கிற சரிதானே?
நேரத்துக்கு நீ தலையை வச்சு படுத்துக்கும் போது தீயை கொளுத்தி விட்டுருப்பேன். ஆ
அப்படியாக இருக்கும் போது அந்த பார்வதி சின்னம் திரு வாலியனை சிவபெருமானை நீ சென்று காப்பாத்துகிறேன்னு சொன்னான்.
அம்மா ஆ சொன்னா என்ன?
அம்மா பார்வதி, அவனுக்கு விதி முடிந்து விட்டது.
ஆமா
அவனுக்கு வாழும் விதி இருந்தா கண்டிப்பா வாழ்ந்தே தீருவான்.
தீருவான் தீருவான்,
சாகணும்னு தான் அவனுக்கு விதி இருந்துச்சுன்னா செத்தே தீருவான்.
அவன் செத்தான் தீருவான்.
நம்ம கையில எதுவுமே கிடையாது.
கிடையாது பார்வதி.
அவன் விதி எதுவோ அதுபடிதான் அவன் மதியும் போகும். அம்மா நீ வா, நம்ம கைலாசம் போவோம்.
ஆமாம்மா அப்படின்னு கூப்பிட்டாரு.
ஆண்டவா, விதி போகும் வழியாய் மதி போகுமா?
என்ன? ஆமா.
மதியமும் நாமளுடைய அறிவால் வெல்ல முடியும் அல்லவா?
ஆ ஆ விதியும் மதியால வெல்லலாம்னு சொல்லியா?
விதியவும் மதியால் வெல்ல முடியும்.
ஆ வெல்ல முடியும்.
ஆகையினால் நான் சொல்லுவதை கேளுங்க. அந்த பாலகனை நீங்க போய் காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏய் பார்வதி, நீ சொல்லுவதை போல் நான் காப்பாத்தணும்னு சொன்னா அவன் எப்படியும் வெட்டு முடிந்து கீழே வருவான்.
என்ன என்று சொன்னா வருவான்.
அவன் கீழே வரும்போது அம்மான்னு சொன்னா நீ போய் காப்பாத்து, அப்பான்னு சொன்னா ஆண்டவன் நான் போய் காப்பாத்துவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிச்சாங்க.
ஆ ஆமா ஆதிசக்தி நீ போய் காப்பாத்து. காப்பாத்துன. ஆமா
பேசி முடிக்கவும் ஆத்திரக்காரனுக்கு புத்தி கட்ட ஓங்கி ஓங்கி வெட்டத்தானே செய்வான்.
உண்மைதானே, வெட்டத்தானே செய்வான்.
வெட்டு முடிந்தான், கீழே வந்தான்.
வந்தான்.
உயிர் மேல உள்ள பயத்தை கொண்டு அவன் என்ன சொல்லியிருக்கணும்?
அவன் என்ன சொல்லணும்?
அம்மான்னு சொல்லியிருக்கலாம், இல்லை அப்பான்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமா அப்பான்னு சொல்லியிருக்கலாம்.
அவன் அம்மான்னு சொல்லல, பாவி அப்பான்னு சொல்லல.
ஆ என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
என்ன சொன்னா?
கொஞ்சம் யோசித்து பாரு, யோசித்து பாருங்க.
என்ன சொன்னான்னு
என்ன சொன்னாப்ல?
ஆ அவன் மேல சொல்லட்டுமா?
நீ உறங்கிட்ட.
நீ உங்களுக்கு ஏற்கனவே வருது.
பாவி அம்மான்னு சொல்லல, அவன் அப்பான்னு சொல்லல.
ஆ
கீழே வந்தா நான் செத்தேன் அப்படின்னா வாக்கு சனிய போக்கல செத்தேன்னு சொன்னா பாவி செத்து போனான்.
அவன் வாழ்க்கை அவன் வாயில இருக்கு, வாயில இருக்கு.
அவ வாழ்க்கை வாயில தான் இருக்கு.
நல்லதே நினைக்கணும்.
வாயில இந்த ரோடா போட்டு வச்சிருக்கு, ரோடா போட்டு வச்சிருக்கு.
நல்லதை நினைக்கணும், நல்லதை பேசணும்.
ஆ நல்லது நல்லதே பேசணும்.
அவன் இறக்கும் போது அம்மான்னு சொல்லியிருந்தா பார்வதி போய் காப்பாத்திருப்பா, அப்பான்னு சொன்ன ஆண்டவன் காப்பாத்திருப்பாரு.
காப்பாத்திருப்பா. அம்மா
செத்தவனு சொன்னா பாவி செத்து போனாண்டி, வா நம்ம கைலாசம் போவோம் என்ன ஆண்டவனாகிய பகவான் பார்வதியை அழைத்த போது ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதி அந்த இடத்தை விட்டு அரணாருக்கு பின்னால் ஆங்கார கோபம் ஆங்கார கோபம் ஆதிசக்தி ஆதிசக்தி
எங்க போயிட்டான்? போவோம். அழைத்த போது
சக்தி வாரவும் ஆண்டவனை இந்த பாலகனை போய் நம்ம காப்பாத்தணும்னு சொன்னோம்.
ஆமா.
சிவபெருமான் நம்ம சொல்லை மீறி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி அங்கும் எங்குமாக காட்டை கட்டி மலையை கட்டி கடைசியில் அந்த பாலகன் கீழே விழுந்தான், செத்து போனான்.
மீறி அமைய அவன் மாண்டு போனானே,
பார்வதிக்கு தெரியல அது பச்சைமால் கண்ணனுடைய வேலைன்னு.
வேலைன்னு தெரியாது.
பகவானுக்கு தெரியும் இது கண்ணபிரானுடைய வேலை.
ஆமா.
அதனால ஆண்டவன் காப்பாத்தல. அவன் கீழே வந்தானே, அவன் ஏன் அம்மா அப்பான்னு சொல்லல?
காப்பாத்தல. ஆமா. எதற்காக?
ஏன் சொல்லல தெரியுமா?
என்ன
ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்திருந்தா தாய் யாரு தகப்பன் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும்?
இது கண்ணனால் உடனடியாக திடீர்னு பிறவி செஞ்ச பிள்ளை.
ஆமா.
அப்போ அவனுக்கு எப்படி தெரியும் அம்மா யாரு அப்பா யாருன்னு?
தெரியாது தெரியாது.
அதனால அவன் செத்தவன்னு சொன்னா செத்து போனான்.
செத்து போனான்.
இதை அறியாத பார்வதி இறைவனுக்கு பின்னாலே கண்ணீரும் கவலையும் கொண்டு நம்ம சொல்லை மீறி ஆண்டவன் ஒரு பிள்ளையை காப்பாத்தாம விட்டு விட்டார்.
ஆமா. காப்பாத்தாம விட்டுட்டாரு.
இப்படி போன உயிரை இன்னும் ஒரு உயிராக உலகத்திலே நாமல் படைக்க வேண்டும் என்று, யாருக்காவது நாமல் உயிர் கொடுக்கணும், ஒரு குழந்தையாகவே படைக்க வேண்டும் என்று அந்த அரணாரும் பார்வதியும் அரணாரும் பார்வதியும் நாகலோகம் வழியா நாகன் சிவன் மாறா நாகலோகம் தன்னதி நாகராஜ நாகக்கண்ணி நாகராஜ நாகக்கண்ணி தவமலையும் பார்ப்பான்.
ஆமா. என்று ஆமா.
அந்த நாகராஜ நாகக்கண்ணி தவம் இருந்து வாரா, தவம் இருந்து வாரவோ பார்த்தா பார்வதி, ஆண்டவா பரம்பொருளே, அதோ பாருங்க, இந்த நாகலோக பட்டணத்துல புத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு ஒரு சென்னாகம் கருநாகம் கண்ணாடி விரிசு எல்லாத்துக்கும் ராஜாதானியா இருக்கக்கூடிய நாகராஜனும் நாகக்கண்ணியும் ஏன் இப்படி ஒரு தவம் இருந்து வராங்க?
என்ன பரம்பொருள என்ன அமைய அமைய எதற்காக
தவம் இருக்கக்கூடிய காரணத்தை சொல்லும் இறைவா.
இறைவ எம்மா
எம்மா பார்வதி, நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் 12 வருடங்களாகவே ஒரு பாலன் வரம் கிடையாது.
இல்ல இல்ல.
12 வருடங்களாகவே ஒரு பாலன் வரம் இல்லாமல் இரு பேர்களும் தவம் இருந்து வருகிறார்கள் அம்மா.
ஆமா.
அவங்க தவம் இருந்து வாரதுனால,
என்னைய
அவர்களுக்கு ஒரு தவ குழந்தை வேணும் என்று இரு பேர்களும் இருக்கக்கூடிய தவமானது முத்தி வச்சு இருக்கின்றது.
தவம் செய்து ஆமா இருக்கின்றது.
அப்படின்னு சொன்னா நீங்க குழந்தை வரம் கொடுத்தா என்ன?
என்ன
ஒரு குழந்தை வரத்துக்கா இவங்க இப்படி ஒரு கொடிய தவம் இருக்காங்க?
இருக்காங்க?
சாதாரணப்பட்ட ஒரு மதலை வரம் தானே ஆண்டவா.
ஆமா. அமைய
அம்மா பார்வதி, குழந்தை வரம்னா நீ என்ன நினைச்ச?
விளையாட்டு பாத்தியா?
என்ன சக்கா புக்கா வியாபாரமா?
இல்ல பகவான் உருவா சட்டின்னு பாத்தியா?
இல்ல பந்தல தொங்குற பருவனா பசங்களுக்கு புடுங்கி கொடுக்க?
பிள்ளை பச்சடிக்கணுமா என்ன பாடுபடணும்?
எடுத்து
பிள்ளையை பெற்று கொடுக்கணும், பிள்ளையை பெற்று எடுக்கணும்னு சொன்னா ஆண்டவன் நான் சிவபெருமான் நினைத்தான் மட்டும்தான் புண்ணியம்.
ஆ
ஆமா.
இவர்கள் என்ன பாவம் செய்தாங்களோ தெரியல, இதுவரைக்கும் அவங்க பிள்ளை இல்லாம இருக்கிறாங்க.
தெரியலையே. ஆமா
போன ஜென்மத்திலே செய்த பாவ புண்ணிய கணக்கை பார்த்தா தான் நம்ம கை குழந்தை பிறக்கும் என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் சொல்லும் போது ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா அப்படியாட்டும் என்று கணக்கையும் பார்க்கணுமே.
ஆமா ஆமையா
கைலாசம் இருந்தல்ல சித்திரபுத்திர நயினாரே, சித்திரபுத்திர நயினாரே, சிவனார வரவழைத்தார். அங்கே சீராக கணக்கெடு, சீராக கணக்கெடு. சித்திரபுத்திர நயினார் சிவனாருக்கு முன்னால் கணக்கை எடுக்காரே, புரட்டி அவர் பார்க்காரே. கணக்கனையும் பார்க்கும் போது போன ஒரு ஜென்மத்தில் சித்திரபுத்திர நயினார் சீராக கணக்கெழுதக்கூடியவர்.
ஆமையா.
உன் கணக்கும் அங்கதான் இருக்கு, என் கணக்கும் அங்கதான் இருக்கு, ஊர் மக்கள் கணக்கும் அங்கதான் இருக்கு.
ஆமா இருக்கு.
எல்லாரும் என்ன செஞ்சாலும் எழுதி வச்சிருப்பாரு.
ஆமா எழுதி வச்சிருப்பாரு.
என் கணக்கு எங்க ஊர் மளிகை கடையில இருக்கு.
என்ன கணக்கு?
என்ன
2350 ரூபா கொடுக்கணும்.
2350 ரூபா பாக்கி வச்சிருக்காரு, கணக்கு வச்சிருக்காரு.
கடையில சரக்கு வாங்கினா கொடுக்க தானே செய்யணும்.
ஆமா, இந்த வில்லு படிக்க போய் தான் கொடுக்கணும் கணக்கு.
அப்படியா?
ஆமா,
நான் வாழ்க்கையுடைய கணக்கு அங்க இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அவன் மல்லிகை கடை கணக்கு ஊர்ல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
பிரகாசன கடையில இருக்கு. 2450 ரூபா கொடுக்கணும்.
பரவாயில்லை, நீயாவது கணக்கை கரெக்டா வச்சிருக்கிய.
நான் கணக்குல கரெக்டா இருப்பேன் போதும்.
அப்ப இந்த ஆண்டவனாகிய பகவான் சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து ஏடுகளையும் புரட்டி பார்க்க சொன்னார்.
பகவான்
சித்திரபுத்திர நயினாரோ கணக்கை பார்த்தார்.
நான் பார்த்தா
கணக்கை பார்க்கும் போது போன ஜென்மத்திலே இந்த நாகராஜ மன்னவனாகப்பட்டவன் அவன் போன ஒரு ஜென்மத்தில் நாகராஜ மன்னவன் தான் போன ஒரு ஜென்மத்தில் வனத்துக்குள் இருக்கும் போது வேலவனா பிறந்திருக்கான்.
ஆமா.
8 மாத சூழ்மான் அம்பாலை எய்திருக்கான், அம்பாலை எய்திருக்கான், பெண்மானை கொண்டிருக்கான், அழகு பெண்மானை கொண்டிருக்கான். ஏ பெண்ணதையும் கொண்டதா பெண் பாவம் பொல்லா, பெண்ணுடைய பாவம் ஒரு பொல்லாத பாவம்.
ஆமா.
எதை வாங்கினாலும் பெண் பாவத்தை மட்டும் வாங்கவே கூடாது.
ஆமா, ஒரு பெண்ணை கொண்ட பாவம் 1000 வேதியரை கொண்ட பாவம்.
அதற்கு சமம்.
ஆமா சாமா சாமா.
அப்ப 8 மாத சூழ்மானை அது மான் வயிற்றுக்குள்ள இருந்தது ஒரு பெண் சிசுவு.
ஆமா
அப்ப இப்படி கொன்ன சண்டால பாவிக்கு எப்படியம்மா பிள்ளை வரம் இருக்கும்?
எப்படி கிடைக்கும்?
மாரடித்த தோஷத்தால் இவனுக்கு மதலை கிடையாது.
ஆமா.
சரி, நாகராஜன் தான் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சிருக்காரு. இந்த நாகக்கண்ணி அவ ஒரு பெண்ணு தானே, அவளுடைய கணக்கை எடுத்து பார்ப்போமே.
செய்யாடி. ஆமா. பாப்போம் பாப்போம்.
அப்படி என்று இந்த நாகக்கண்ணியின் கணக்கை பார்க்கும் போது இவ போன ஒரு செல்வத்து நாகக்கண்ணி பெண்கொடியா மருத்துவச்சியா பிறந்து 7 8 பிள்ளைங்க கரு மருந்து கொடுத்திரு, கருவ கலைத்திரு, மருந்து கொடுத்திரு.
ஆமா.
சண்டாளி நாகக்கண்ணி உருவலையும் கலைத்திரு, உருவலித்த தோஷத்தான், உருவலித்த தோஷத்தான் அவனுக்கு ஒரு குழந்தை கிடையாது. அவன் கருவறைத்த கை குழந்தை கிடையாது. என்று நாகக்கண்ணி பெண்கொடி நாகராஜ மன்னவனுக்கு என்ன இருந்தா என்ன இருந்தா பிள்ளை.